ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மை சுற்றியே வளர்ந்தாலும் நாம் கண்டு கொள்ளாமல் மறந்துவிட்ட மூலிகை செடிகள் பல உள்ளன. அதில் ஒன்றுதான் kuppaimeni. இந்த kuppaimeni செடியில் அப்படி என்ன நற்குணங்கள் இருக்கிறது என்று இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kuppaimeni காடு மேட்டில் வளரக்கூடியது. சிறு செடியாக வளரும். இதன் இலை பச்சை பசேலென முக்கோண வடிவமாக அரும்பு அரும்பாக இருக்கும். ஒரு சில இடங்களில் புள்ளிகள் இருக்கும். பூக்கள் வெண்மையாக சிறிய அளவில் இருக்கும். காய்கள் முக்கோண வடிவில் மிளகு போன்று இருக்கும். இந்த kuppaimeni ஆயுர்வேதத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது? இலைகளின் சாறு மூச்சு குழாய் அழற்சி மற்றும் ஆஸ்துமா சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைச்சாறு சீரகம் மற்றும் மிளகு சேர்த்து சளிக்கு சிறந்த மருந்தாகிறது. நிமோனியா நோயாளிகளுக்கு kuppaimeni இலைகளில் இருந்து எடுக்கப்படும் சாறுகளின் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. kuppaimeni இலைகளின் சாறு சிறுநீர் கழிப்பதில் ஏற்படும் அடைப்பு நிலைக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் kuppaimeni இலையை சாறாக்கி அதனுடன் உப்பு சேர்த்து குடித்து வந்தால் மலமிளக்கியாகவும் செயல்படுகிறது. தினசரி மலம் கழிக்கும் வழக்கத்தை உண்டாக்குகிறது. kuppaimeni இலைச்சாற்றில் சிறிதளவு வெள்ளை சுண்ணாம்பு கலந்து கொள்ளவும். இந்த கலவையை வெளிப்புறமாக பாதிக்கப்பட்ட சருமத்தின் மீது தடவினால் தோல் நோய்கள் குணமாகும். சொறி சிரங்கு போன்ற நிலையில் குப்பைமேனியின் இலைச்சாற்றை எடுத்து சருமத்தின் மீது தடவி வந்தால் சிரங்கு குணமாகும். kuppaimeni இலைச்சாற்றை தேங்காய் எண்ணெய் மற்றும் மஞ்சள் தூளுடன் கலக்கவும். இந்த கலவையை டபுள் பாயிலிங் மெத்தட் முறையில் சூடாக்கவும். இதை சருமத்தின் மீது தடவி அவை காயும் வரை வைத்திருந்து பிறகு சுத்தம் செய்யவும். பலவிதமான தோல் பிரச்சனைகளுக்கு இவை நன்மை பயக்கும். இதை காயங்கள் மற்றும் வெட்டுக்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்துகிறது. ரிங் வார்ம் பிரச்சனை இருந்தால் kuppaimeni இலைகளை பேஸ்ட் செய்து அதில் சிட்டிகை உப்பு கலந்து இந்த பேஸ்டை சொறி அல்லது தடிப்புகள் மீது தடவினால் சருமம் குணமாகும். உஷ்ண கொதிப்பால் அவதிப்படுபவர்கள் kuppaimeni இலை பசையை எலுமிச்சை சாறுடன் கலந்து பூசலாம். இது உஷ்ண கொதிப்பை அடக்கும். kuppaimeni இலை வயிற்றில் இருக்கும் பூச்சிகளை அகற்ற உதவக்கூடும். குறிப்பாக குழந்தைகளுக்கு புழுக்களை அகற்ற kuppaimeni உதவும். kuppaimeni இலையை சாறெடுத்து பூண்டு சாறு எடுத்து கலக்கவும். குழந்தைகளுக்கு kuppaimeni இலைச்சாறு அளவில் பத்து மில்லி மற்றும் பெரியவர்களுக்கு பதினஞ்சு டு முப்பது மில்லி அளவு என பதினஞ்சு நாட்களுக்கு அதிகாலையில் குடல் புழுக்களை வெளியேற்ற பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகளின் வாந்திக்கான காரணங்களில் இந்த இலைகளின் கஷாயம் மிகச்சிறந்த சிகிச்சையாக இருக்கும். இது வாந்தி தாக்குதலை கட்டுப்படுத்தும். குழந்தைகளுக்கு காது வலி இருக்கும்போது kuppaimeni இலைகளை பேஸ்டாக்கி வலி உள்ள இடத்தில் பற்று போடலாம். இது காது வலியை திறம்பட குணப்படுத்த உதவும். கண் வலி, கண் தொற்றுகளுக்கு kuppaimeni கீரையின் சாறு பற்று போடலாம். இது கண் வலியை குணப்படுத்த செய்கிறது.
தலைவலி இருக்கும்போது kuppaimeni சாற்றை அந்த இடத்தில் வைத்து மசாஜ் செய்தால் தலைவலி குணமாகும். kuppaimeni இலையை லேசாக வதக்கி தலையில் கட்டு போடுவதன் மூலம் தலைவலி குணப்படுத்தலாம். இந்த இலைகளின் சாறு புண்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். kuppaimeni இலையை உலர்த்தி தூளாக்கி வைத்து கொள்ளவும். இது படுக்கை புண்கள் மற்றும் பிற வகையான தொற்றுக்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தவும். தீக்காயங்கள் மற்றும் எரிச்சலில் இருந்து குணப்படுத்த kuppaimeni இலையை நசுக்கி காயங்கள் மீ காயங்கள் மீது தடவலாம். நச்சு இல்லாத பாம்பு தீண்டினால் வலியை குறைக்க இந்த இலைகளை இடித்து சாப்பிடுவது நல்லது. இது வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது. இந்த இலைகளை மஞ்சளுடன் கலந்து பூசினால் விஷப்பூச்சிக்கடி கூட குணமாகும்.